தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையச் சங்கத்தின் சார்பாக சங்கத்தினை பற்றி தெரிந்து கொள்வோம். கடந்த இருபத்தி மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய முன்னோர்கள் இந்த சங்கத்தினை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசு அலுவலர் ஒன்றியம் என்ற ஒரே அமைப்பு மட்டும் இருந்தது. அந்த அமைப்பிலிருந்து தங்களுக்கு தேவையானவற்றை தாங்களே அரசிடம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு முடிவோடு அதிலிருந்து பிரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதி நுட்பம் இல்லா பணியாளர்கள் மாநில சங்கம் என்று நமக்கு பெயர் கொடுத்து அரசு அங்கீகாரம் அளித்தது. அந்த அங்கீகாரத்தை வைத்து அப்பொழுது பதிவரை எழுத்தராக இருந்தவர்களும் அலுவலக உதவியாளர்களும் அடிப்படை பணியாளர்களும் பொதுவாக ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பணியாளர்களும் அனைத்து தினக்கூலி பணியாளர்களும் ஒரே சங்கமாக டி பிரிவில் இருந்து வந்தார்கள். அப்பொழுது சங்கத்திற்கு மாபெரும் ஒரு எழுச்சியாக இருந்தது. தொடர்ந்து பல்வேறு தலைவர்கள் இந்த மதிநுட்பம் இல்லா பணியாளர்கள் என்ற பெயரினை மாற்றி வைக்க வேண்டும் என்று மிகுந்த பாடுபட்டு பேச்சுவார்த்தை நடத்தி நம்முடைய முன்னோர்கள் தமிழக அரசு கடைநிலை ஊழியர்கள் மாநில சங்கம் என்று பெயர் பெற்றார்கள். அந்த பெயர் பெற்ற நேரத்திலேதான் நம்முடைய அஞ்சாநெஞ்சன் மறைந்த ஐயா துளசிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து மாநில பொதுச் செயலாளராக இந்த சங்கத்திற்கு வருகிறார். அவர் மாநில பொதுச் செயலாளராக வந்த பின்பு பல்வேறு சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று மிகவும் அவர்கள் கூர்ந்து ஆங்காங்கே பணியாற்றுகின்ற இந்த அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்களுக்கு குறைந்த சம்பளத்திலே அன்றைக்கு இருந்தது. எனவே இவர்களுக்கு சொந்த வீடே கிடையாது. வாடகை வீட்டில்தான் வசித்து வந்தார்கள். இந்த வாடகை வீட்டிலே வசித்து கொண்டு அவதிப்படுபவர்களுக்கு ஏன் நாம் சங்கத்தின் சார்பாக ஒரு இடம் வாங்கக்கூடாது என்பதை அப்போதிருந்த மாநில நிர்வாகிகள் எல்லோரும் கலந்து ஆலோசித்து அதன் பின்னர் அதனுடைய பொறுப்பினை அப்போதைய பொதுச் செயலாளராக இருந்த அஞ்சாநெஞ்சன் ஐயா, மறைந்த ஐயா துளசிங்கம் அவரிடத்தில் ஒப்படைத்தார்கள். ஐயா அவர்களும் சென்னைக்கு அருகே இருக்கின்ற செங்கற்பட்டு மாவட்டமாக அப்போது இருந்த அந்த மாவட்டத்தில் உள்ள படப்பை என்ற இடத்தில் வரதராஜபுரம் கிராமத்தில் சுமார் இரநூத்தி அறுபது ஏக்கர் அவர்கள் வாங்குவதற்கு ஒவ்வொரு நபராக சந்தித்து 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 இரண்டு ஏக்கர், மூன்று ஏக்கர், ஐந்து ஏக்கர், அரை கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டு இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக வாங்கி அதனை இரநூத்தி அறுபது ஏக்கராக ஒன்றுபடுத்தி அதற்கு வரைபடத்தை அப்போது இருந்த பொறியாளர்கள் மத்தியில் கொடுத்து வரைபடத்தை வரைந்து சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மனைகள், அதாவது இரண்டு கிரவுண்டு, ஒன்றரை கிரவுண்டு, ஒரு கிரவுண்ட் என்று மூன்று பிரிவுகளாக ஏ பி சி என்ற பிரிவுகளாக பிரித்து தம்முடைய ஊழியர்களுக்கு அளிப்பதற்காக அவர்கள் ஒரு நடைமுறையை உருவாக்கினார்கள். அந்த நடைமுறை என்னவென்றால், ஒருவருக்கு ஒருவர் கோபித்து கொள்ளக்கூடாது, எங்களுக்கு குறைந்து வந்துவிட்டது அவருக்கு அதிகம் வந்துவிட்டது என்ற நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு சென்ட் இவ்வளவு ரூபாய் என்பதை அவர்கள் நிர்ணயித்து குலுக்கல் முறையிலே யார் யார் பணம் கட்டினார்களோ அவர்களுக்கு குலுக்கல் முறையிலே அந்த இடங்களை தேர்வு செய்து அப்பொழுது அளித்தார்கள். அப்பொழுது அளிக்கின்ற பொழுது இடம் வாங்கியவர்களுக்கு பெருந்தொகை கொடுக்க வேண்டிய சூழல் இருந்தது. அப்பொழுது நம்முடைய அலுவலக உதவியாளர்களும் அடிப்படை பணியாளரும் சங்கம் நிர்ணயித்த குறைந்த தொகையான அந்த மூவாயிரத்தை கூட அளிக்க முடியாதபடிக்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். ஒரு பக்கம் சங்க உறுப்பினர்களுக்கு இடம் வேண்டும், ஒரு பக்கம் இடம் கொடுத்தவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய சிக்கலில் இருந்தபோதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்திலே ஒரு முடிவினை எடுக்கிறார்கள். அந்த முடிவுப்படி நாம் இடம் வாங்கியவருக்கு பணம் கொடுக்க வேண்டிய சூழல் உள்ளதால் அரசிலே பணியாற்றுகின்ற இளநிலை உதவியாளர்கள், உதவியாளர்கள், கண்காணிப்பாளர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள், பொறியாளர்கள் ஆக மேல்நிலையிலே யார் இருந்தாலும் அவர்கள் பணம் கொடுத்தால் அவர்களுக்கும் இடம் கொடுப்பது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இடங்களும், அதாவது வரைபடத்தில் உள்ளவாறு அந்த வரைபடத்தில் ஒதுக்கப்பட்ட பிளாட் எண்ணுகளுக்கு ஏற்றவாறு அவரிடம் பணத்தை பெற்று அனைவருக்கும் பதிவு செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
அந்த பதிவின் மூலமாக இடத்தை பெற்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எண்பத்தி நான்கு வரை ஒரு சில வீடுகளை மட்டும் அங்கே கட்டியிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தைந்து வரை கூட அந்த இரநூத்தி அறுபது ஏக்கரில் ஒரு ஐம்பது ஏக்கர் கூட அங்கே வீடுகள் வரவில்லை. அதற்கு காரணமாக அமைந்தது நம்முடைய தலைவர் வாங்கிய இடம் ஒரு தீவு போன்றது. மூன்று பக்கமும் தண்ணீர் ஓடக்கூடிய சூழல். மணிமங்கலம் ஆறு என்று ஒன்று ஓடுகிறது. ஆக இந்த மணிமங்கலம் ஆற்றை தாண்டி தான் இவ்விடத்திற்கு வர வேண்டும், அதற்கு சாலை இல்லை என்பதை ஆய்வு செய்த நம்முடைய தலைவர்கள் அங்கே பார்வதி நகர் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நகர் வழியே வந்தால் அங்கே முருகன் கோயில் ஒன்று இருக்கும். அந்த முருகன் கோயில் பக்கத்தில் தான் அந்த ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றிற்கும் நம் இடத்திற்கும் தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணி ஒரு சிறு பாலத்தை கட்டினார்கள். ஆனால் அங்கே நில புரோக்கர்களாக இருப்பவர்கள் இந்த இடம் டெவலப் ஆகிவிட்டால் நாம் பிழைக்க முடியாது என்று எண்ணி அந்த பாலத்தை உடனே உடனே சைடில் இடித்து விடுவார்கள். ஒரு லாரி ஒரு கார் போக முடியாதபடிக்கு ஒரு சைக்கிள் போகின்ற அளவிற்கு அதை ஒடித்து விடுவார்கள். இப்படி பல்வேறு நிலைகளில் அந்த பாலத்தை கட்டி கட்டி சோர்ந்து விட்ட பிறகு அப்படியே விட்டு விட்டார்கள். காலப்போக்கில் இங்கே சென்னையிலே பணியாற்றியவர்கள் பல்வேறு நபர்கள் திருச்சிக்கும் மற்ற மாவட்டங்களுக்கும் மாறுதல் பெற்று போய்விட்டார்கள். ஆக இப்படி போனவர்கள் நேரடியாக அந்த பத்திரத்தை கொண்டு வந்து அங்கே ராயப்பா நகரில் இருக்கக்கூடிய நில புரோக்கரிடம் தெரிவித்து அவர்கள் மூலமாக இடத்தை விற்று விட்டு சென்று விட்டிருக்கிறார்கள். ஆக வாங்கியவர்களும் இடத்தை அப்படியே போட்டு விட்டார்கள், நம்மவர்களும் இடத்தை அப்படியே போட்டுவிட்டதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் அங்கே இல்லாமல் இருந்த சூழல். ஆக இது மட்டுமல்ல, இதுபோன்று தமிழகம் முழுவதும் நம்முடைய ஊழியர்களுக்காக இடத்தை பெற வேண்டும், அதனை வைத்து கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு முடிவுகள் எடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்கே இடங்களை வாங்கக்கூடிய சூழலை உருவாக்கி பல்வேறு இடங்களில் நம்முடைய அலுவலக உதவியாளருக்கும் அடிப்படை பணியாளருக்கும் இந்த சங்கம் வீட்டு மனையை பெற்று தந்திருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் ஒரே ஒருவர் என்றாலும் கூட அது ஐயா துளசிங்கம் என்பதுதான். அதனால்தான் அவர் பல்வேறு காரியங்களை, அது மட்டுமல்ல நம்முடைய பணியாளருக்கென பல்வேறு சலுகைகளை அவர்கள் பெற்று தந்திருக்கிறார்கள். சைக்கிள் அலவன்ஸ், அதுக்கப்புறம் ஸ்கூட்டர் அலவன்ஸ், இப்படி திருமண அலவன்ஸ், இப்படி ஒவ்வொரு கல்விக்கடன், இது ஒவ்வொன்றுக்கும் முன் உதாரணமாக அஞ்சாஞ்சன் ஐயா தலைவர் துளசிங்கம் அவர்கள் இதனை சாதனையாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த சாதனைகள்தான் இன்றும் கூட அவர் அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட தலைவர் உருவாக்கிய இந்த மாபெரும் சங்கத்தில் பல்வேறு தலைவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் மறைவுக்கு பின்பு எல்ஏ முத்து, சிங்காரம், மாணிக்கம் போன்ற தலைவர்கள், ஐயா வரதராசனார், நம்பி அவர்கள், தங்கராஜ் அவர்கள், அதற்கு பின்பு நான், இப்பொழுது மதுரம் ஆகியோர் தொடர்ந்து பணியாற்றி வருகிறார்கள். இடைப்பட்ட காலத்திலே ஒரு ஆறு மாத காலம் எஸ் வெங்கடேசலு, ஜி ராஜேந்திரன் அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பை ஏற்று பணியாற்றியிருக்கின்றார்கள். இந்த சங்கம் இன்றைக்கு எல்லா சங்கங்களுக்கும் முன்னோடியாக இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் இந்த சங்கத்தில் பொறுப்பேற்ற தலைவருடைய அரும்பாடும் பெரும் பணியும் அயராது உழைத்த உழைப்பும் தான் இந்த அளவுக்கு நம் சங்கத்தை உயர்த்தி வைத்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விழைகிறேன்.